பைபிளில் கடவுளாக காட்டப்பட்டிருக்கும் பிதாவும் குரானில் இறைவன் என்று சொல்லப்பட்டிருக்கும் அல்லாவும் ஒருவர் தானா? இப்படி ஒரு கேள்வியை நம்முடைய சேனலில் கமெண்ட் பகுதியில் ஒரு கிறிஸ்தவ நண்பர் பதிவு பண்ணியிருக்கார். அதை நீங்கள் இப்போ திரையில் பாருங்கள். அவர் கேட்குறார், அல்லாவும் பிதாவும் ஒன்றா அல்லது இல்லையா என்பதை அறிய ஒரு வீடியோ. இந்த கேள்வி வர்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா? யூதர்களும் கிறிஸ்தவர்களும் வழிபடும் இறைவனைத்தான் நாங்களும் வணங்குறோம் அப்படின்னு முஸ்லீம்கள் சொல்கிறாங்க. அதாவது ஆபிரகாமின் தேவனை, ஈசாக்கின் தேவனை தான் நாங்களும் வழிபடுகிறோம். ஆனால் யூதர்களும் கிறிஸ்தவங்களும் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேதங்களை மாற்றிட்டாங்க. அதனால எங்களுக்கு இறைவன் பிழை இல்லாத கடைசி வேதத்தை தந்திருக்கிறார், அதுதான் குரான் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க முஸ்லீம்கள். இதை கிறிஸ்தவர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. இப்போ இதனால தான் இந்த கேள்வி வருது, பைபிளில் உள்ள பிதாவும் குரானில் உள்ள அல்லாவும் ஒன்றா அப்படின்னு. இந்த கேள்விக்கு பதில் தெரிஞ்சுக்கிறது முக்கியம்தான். ஆனால் அதை விட வேறொரு முக்கியமான கேள்வி ஒன்று இருக்குது. அது என்னென்னா, கிறிஸ்தவர்கள் வணங்கும் பிதாவும் முஸ்லீம்கள் வணங்கும் அல்லாவும் ஒன்றா இல்லையா என்பதையும் தாண்டி, யூதர்கள் கடவுளாக வணங்குகின்றார்களே யெகோவா என்கின்றவர், அந்த யெகோவாவும் கிறிஸ்தவர்கள் வணங்கும் பிதாவும் ஒன்றுதானா அப்படிங்கிறது அதை விட பெரிய கேள்வி. ஏன்னா கிறிஸ்தவர்கள் எப்படி முஸ்லிம்களின் கூற்றை ஏற்றுக்கொள்வதில்லையோ அதே போல யூதர்கள் கிறிஸ்தவர்களின் கூற்றை ஏற்றுக்கொள்வதில்லை. கிறிஸ்தவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வேதத்தில் உள்ள கடவுளைத்தான் நாங்கள் வணங்குகிறோம், கிறிஸ்தவர்கள் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேதத்தை மாற்றிவிட்டார்கள் என்று முஸ்லிம்கள் சொல்வதை கிறிஸ்தவர்கள் மறுப்பது போலவே, யூதர்களின் பைபிளில் உள்ள யெகோவா என்கிற கடவுளைத்தான் நாங்கள் வணங்குகிறோம், அந்த கடவுள் தன்னுடைய குமாரனாகிய இயேசுவை இந்த பூமிக்கு அனுப்பினார், ஆனால் யூதர்கள் அதை புரிந்து கொள்ளவில்லை என்று கிறிஸ்தவர்கள் சொல்வதை யூதர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. அப்போ முஸ்லிம்கள் கிறிஸ்தவர்களை குறித்து என்ன சொல்கிறாங்களோ அதை கிறிஸ்தவர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை, கிறிஸ்தவர்கள் யூதர்களை குறித்து என்ன சொல்கிறார்களோ அதை யூதர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. அதனால கிறிஸ்தவர்களும் முஸ்லிம்களும் வணங்குவது ஒரே கடவுளையா என்று நாம் பார்க்காமல், யூதர்களும் கிறிஸ்தவர்களும் முஸ்லிம்களும் வணங்குவது ஒரே கடவுளைத்தானா அப்படின்னு மூன்று மதங்களையும் சேர்த்து பார்க்க போகிறோம். இந்த மூன்று மதத்தினரும் வணங்கும் கடவுள் ஒருவர் தானா அல்லது வேறு வேறா? அவங்க மூணு பேருமே தேவன் ஒருவர் அப்படிங்கிறாங்க. அந்த தேவன் தான் உலகத்தை உருவாக்கினார் அப்படின்னு அவங்க நம்புகிறாங்க. அந்த தேவன் ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா அவங்க மூணு பேர் வணங்குறது ஒரே தேவனாகத்தானே இருக்கணும். சரி, அவங்க வணங்குறது ஒரே தேவனாகத்தான் இருக்கணும் அப்படின்னா ஏன் மூன்று மதங்களும் மூன்று தனித்தனி மதங்களாக இருக்குது? ஏன் மூன்று மதத்தினரும் வேறு வேறு விதங்களில் அந்த கடவுளை பின்பற்றுறாங்க? யூதர்கள் வணங்குவதும் கிறிஸ்தவர்கள் வணங்குவதும் ஒரே தேவன் அப்படின்னா யூத மதம் என்ன சொல்லுதோ அதை கிறிஸ்தவர்களும், கிறிஸ்தவ மார்க்கம் என்ன சொல்லுதோ அதை யூதர்களும் ஏற்றுக்குவாங்க. ஆனால் ரெண்டு பேரும் மற்றவர்கள் மதங்களை ஏற்றுக்கிறது இல்லை. யூதர்கள் இயேசுவை தேவன் என்று ஏற்றுக்கொள்ளவில்லை. மேசியா வந்துட்டார் அப்படின்னு கிறிஸ்தவங்க சொல்கிறாங்க. மேசியா இது வரைக்கும் வரலைன்னு யூதர்கள் சொல்கிறாங்க. அடுத்தது Islam. அவங்க வணங்குறதும் கிறிஸ்தவர்கள் வணங்குறதும் ஒரே தேவன்னா கிறிஸ்தவம் என்ன சொல்லுதோ அதை முஸ்லீம்களும், Islam என்ன சொல்லுதோ அதை கிறிஸ்தவங்களும் ஏற்றுக்குவாங்க. ஆனால் ரெண்டு பேருமே மற்றவர் மதங்களை ஏற்றுக்கிறது இல்லை. முஸ்லீம்கள் இயேசுவை கடவுளாக ஏற்றுக்கொள்வதில்லை, கிறிஸ்தவர்கள் முகமதுவை இறை தூதராக ஏற்றுக்கொள்ளவில்லை.
மூன்றாவது, யூதர்களும் இஸ்லாமியர்களும். இவங்க ரெண்டு பேரும் வணங்குறது ஒரே தேவன்னா ரெண்டு பேருமே மற்றவர் மதங்களை ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் அப்படி இரு மதத்தினரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. உதாரணத்துக்கு முகமதுவை ஒரு இறை தூதராக யூதர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. யூதர்கள் பின்பற்றும் தனாக் என்கின்ற வேதத்துக்கும் முஸ்லிம்களின் குரானுக்கும் ஏகப்பட்ட முரண்பாடுகள் உண்டு. முஸ்லிம்களின் 5 பிரதான நம்பிக்கைகளை யூதர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இப்போ இந்த மூன்று மதத்தினரும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வேதங்களை வைத்து கடவுளை எப்படி புரிந்து வைத்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்த்தால், பிறகு இவர்கள் அனைவரும் வணங்குவது ஒரே தேவனையா அப்படிங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கலாம். முதலாவது, இறைவனுடைய பெயர் என்ன? இதுக்கு இவங்க 3 பேரும் சொல்கிற பதில் என்ன தெரியுமா? யூதர்கள் சொல்கிறாங்க அவங்களுடைய தேவனுடைய பெயர் யெகோவா. கிறிஸ்தவர்கள் அந்த யெகோவா என்கிற தேவனைத்தான் நாங்கள் பிதா என்று சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவருக்கு இன்னொரு பேரும் கொடுக்குறாங்க, அது இயேசு கிறிஸ்து. அது மட்டும் இல்லாமல் பரிசுத்தாவி என்கின்ற வேறொரு பெயரையும் கொடுத்துருக்காங்க. சரி, இப்போ முஸ்லிம்களை பொறுத்தளவு இறைவனின் பெயர் என்ன? அல்லாஹ். அல்லாஹ் தான் இறைவனின் பெயர். அடுத்தது இறைவனுடைய தன்மை. இறைவனுடைய தன்மையை குறித்து இந்த மூன்று மதத்தினரின் நம்பிக்கை என்ன? யூதர்கள் சொல்கிறாங்க இறைவன் ஒருவராக இருக்கின்றார். கிறிஸ்தவர்கள் சொல்கிறாங்க இறைவன் 3 பேராக இருக்கின்றார். முஸ்லிம்கள் சொல்கிறாங்க இறைவன் ஒருவராக இருக்கிறார். அடுத்தது இயேசு கிறிஸ்து யார்? இந்த கேள்விக்கு இந்த மூன்று மதத்தினரும் என்ன பதில் சொல்கிறாங்க? யூதர்களை பொறுத்தளவு இயேசு கிறிஸ்து வெறும் ஒரு மனிதர். அவர் ஒரு மேசியாவும் அல்ல, அவர் இறைவனால் அனுப்பப்பட்டவரும் அல்ல. கிறிஸ்தவர்களை பொறுத்தளவு இயேசு கிறிஸ்து யார்? அவர்தான் மேசியா, அவர் தேவனுடைய குமாரன், தெய்வீக தன்மையுடைய இரட்சகர் அவர். இப்போ இயேசு யார் என்கின்ற கேள்விக்கு முஸ்லிம்கள் என்ன சொல்றாங்க? இயேசு கிறிஸ்து ஒரு சாதாரண மனிதர், இறைவனுடைய தூதர், அவ்வளவுதான். அதற்கு மேலே அவருக்கு தெய்வீக தன்மையெல்லாம் எதுவும் கிடையாது. சரி, இப்போ அடுத்து ஒரு முக்கியமான கேள்வி, மேசியாவை குறித்து இந்த மூன்று மதத்தினரின் நம்பிக்கை என்ன? மேசியா என்றால் இரட்சகர். யூதர்கள் சொல்றாங்க மேசியா என்பவர் தாவீதின் வம்சத்திலே வந்து பிறக்கின்ற ஒருவர், அவர் அரசியல் தலைவராக இருப்பார், அவர் இஸ்ரவேல் மக்களை துன்பத்திலிருந்து விடுவிப்பார், அவர் மூலமாக உலகத்தில் சமாதானம் உண்டாகும், அவ்வளவுதான். அவருக்கு தெய்வீக தன்மை எதுவும் இருக்காது யூதர்களை பொறுத்தளவு. கிறிஸ்தவர்களை பொறுத்தவரை மேசியா என்பவர் தெய்வீக தன்மையுடையவர், தேவனுடைய குமாரன், இயேசு கிறிஸ்து தான் அந்த மேசியா. அவர் மனிதனுடைய பாவங்களுக்காக ரத்தம் சிந்தி மரித்தார், உயிர்த்தெழுந்தார். முஸ்லிம்களை பொறுத்தளவு மேசியா என்பது வெறும் ஒரு பதவிதான், கடவுளுக்கு சேவகம் செய்கின்ற ஒரு மனிதர், இறை தூதர். இயேசு கிறிஸ்துவை அவங்க இப்படி பார்க்குறாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்துவனுடைய தெய்வீக தன்மையை மறுக்கிறாங்க. அவர் நம்முடைய பாவங்களுக்காக சிலுவைக்கு போனார், மரித்தார், உயிர்த்தெழுந்தார் அப்படிங்கிறதையும் அவங்க மறுக்கிறாங்க. அடுத்தது, இந்த மூன்று மதத்திலும் இறைவனுடைய கடைசி தூதர் யார்? யூதர்களை பொறுத்தவரை மேசியான்னு ஒருத்தரை நம்புறாங்க இல்லையா, இனிமே வரப்போறார் அப்படின்னு, அவர் தான் இறைவனுடைய கடைசி தூதர்.
கிறிஸ்தவர்களை பொறுத்தளவு மேசியாவாக வந்தாரே இயேசு கிறிஸ்து, தேவனுடைய குமாரன், அவர் இறை தூதர்களின் வருகைக்கு முற்றுப்புள்ளி வச்சிட்டார். அதாவது இறை தூதர்களெல்லாம் என்ன சொன்னாங்களோ அதை அவர் நிறைவேற்றி முடித்து விட்டார். இனிமே இறை தூதர்கள் கிடையாது. ஆனால் Islam என்ன சொல்கிறது? முகமது தான் கடைசி இறை தூதர், இயேசு கிறிஸ்து அல்ல. இதற்கு அடுத்ததாக மிகவும் முக்கியமாக திரித்துவத்தை பற்றி இந்த மூன்று மதத்தினரின் நம்பிக்கை என்ன? யூதர்கள் திரித்துவத்தை மறுக்கிறாங்க. திரித்துவம் என்பது ஓர் இறை கொள்கைக்கு எதிரானது, அது பல கடவுளை வழிபடுகின்ற ஒரு முறை அப்படிங்கிறது யூதர்களின் கருத்து. ஆனால் கிறிஸ்தவர்களை பொறுத்தளவு திரித்துவம் என்பது அவர்களுடைய அடிப்படை கோட்பாடாக இருக்கு. ஒரு தேவன், பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி என்கின்ற மூன்று நபர்களாக இருக்கிறார் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. முஸ்லிம்களும் இந்த திரித்துவத்தை மறுக்கிறாங்க. அவங்கள பொறுத்தளவு இது ஒரு ஷர்க். ஷர்க் அப்படின்னா மன்னிக்கப்பட முடியாத குற்றம். ஒரு தேவன் மூன்று நபர்களாக இருக்கிறார் அப்படிங்கிற நம்பிக்கை Islam ஐ பொறுத்தளவு மன்னிக்கப்பட முடியாத ஒரு குற்றம். இன்னொரு முக்கியமான காரியம் ரட்சிப்பு. இந்த ரட்சிப்பை பற்றி இந்த மூன்று மதங்களின் நம்பிக்கை என்ன? யூத மதம் சொல்கிறது, நியாயப்பிரமாணத்தை, கடவுளுடைய சட்டத்திட்டங்களை கடைபிடிப்பதன் மூலம், மனம் திரும்புவதன் மூலம் ஒரு மனிதன் ரட்சிக்கப்பட முடியும். கிறிஸ்தவம் போதிக்கிறது, இயேசு கிறிஸ்துவை ஒரு மனிதன் விசுவாசித்து அவரை இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் பொழுது அந்த மனிதன் ரட்சிக்கப்படுகிறான். ரட்சிப்பு குறித்து Islam இன் போதனை என்ன? அல்லாவுக்கு கட்டுப்பட்டு அவருக்கு சரணடைந்து அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்தால் ஒரு மனிதன் ரட்சிப்படையலாம். இது Islam இன் கொள்கை. அடுத்ததாக ஜென்ம பாவம். யூத மதம் ஜென்ம பாவத்தை மறுக்கிறது. ஒவ்வொரு மனிதனும் செய்யும் செயல்களுக்கு அவன்தான் பொறுப்பு. யாருக்கும் ஜென்ம பாவம் என்று எதுவும் கிடையாது. ஆனால் கிறிஸ்தவத்தினுடைய அடிப்படையே ஜென்ம பாவம்தான். மனிதர்கள் எல்லோருமே பிறக்கும் போதே ஜென்ம பாவத்தை உடையவர்களாக, அதாவது ஆதாம் செய்த பாவத்தின் மூலமாக ஆதாமின் பிறகு பிறந்த எல்லா மனிதர்களும் பாவத்தோடு பிறந்திருக்கிறாங்க. இதுதான் கிறிஸ்தவத்தின் அடிப்படை நம்பிக்கை. இதன் காரணமாகத்தான் கடவுளே இந்த உலகத்துக்கு மனிதனாக வந்து மனிதனை மீட்பதற்கு அவசியமாக இருந்தது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. Islam ஐ பொறுத்தளவு யூதர்களைப் போலவே ஜென்ம பாவம்னு எதுவும் கிடையாது. அவனவன் செய்கின்ற கிரியைகளுக்கு அவனவன் பொறுப்பு. சரியா? அப்போது 8 அடிப்படையான காரியங்களிலேயே இந்த மூன்று மதத்திலும் வித்தியாசங்கள் இருக்குது. சாதாரணமாக அவங்க வழிபடுகின்ற முறைகளில் வித்தியாசம் இருந்தால் பரவாயில்ல, ஆனால் அடிப்படையிலேயே தேவன் யார் என்கின்ற கேள்வியிலேயே இவங்க முரண்பட்டு இருக்கிறாங்க. ரட்சிப்பு என்றால் என்ன? இறை தூதர் யார்? இப்படி மிகவும் முக்கியமான கேள்வியிலே இவங்க மூன்று பேருக்குள்ளே கருத்து வேறுபாடு இருக்குது. ஒருவர் சொல்வதை இன்னொருவர் ஏற்றுக்கொள்வதில்லை என்று இருக்கும்போது எப்படி இவங்க மூன்று பேரும் ஒரே கடவுளை வணங்குகிறார்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியும்? இப்போ இவங்க மூன்று பேரும் கொடுக்குற விளக்கம் என்ன அப்படின்னா, யூதர்கள் சொல்கிறாங்க எங்களுடைய வேதத்தை கிறிஸ்தவர்களும் முஸ்லீம்களும் தவறாக புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னு. கிறிஸ்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, யூதர்கள் யூதர்களின் வேதத்தை சரியாக புரிஞ்சுக்கல, அதனால தான் கிறிஸ்தவத்தை அவங்க எதிர்க்கிறாங்க அப்படிங்கிறாங்க. முஸ்லீம்கள் சொல்கிறது என்னன்னா, யூதர்களும் கிறிஸ்தவர்களும் அவரவருடைய வேதங்களை சரியாக புரிந்து கொள்ளவில்லை, அதனால தான் Islam ஐ எதிர்க்கிறாங்க அப்படின்னு. ஆக மூன்று மதத்தினருமே பிறருடைய மதங்கள் இறைவனுடைய வெளிப்பாடுகளை சரியாக புரிந்து கொள்ளாததாலும் மாற்றப்பட்டதாலும் உருவானவை, எங்களுடைய மார்க்கம்தான் உண்மையானது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆக இந்த மூன்று மதத்தினருமே பிறருடைய மதங்கள் இறைவனுடைய வெளிப்பாடுகளை சரியாக புரிந்து கொள்ளாததாலும் மாற்றப்பட்டதாலும் உருவானவை, எங்களுடைய மார்க்கம்தான் உண்மையானதுன்னு சொல்கிறாங்க. எப்படி பார்த்தாலும் இந்த மூன்று மதத்தினரும் இறைவனை பற்றி இப்படி அடிப்படையிலேயே கொள்கை முரண்பாடுகளோடு இருக்கும்போது இவர்கள் மூவரும் ஒரே கடவுளை வணங்குகிறார்கள் என்று சொல்வது சரியா?